அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு பிரச்சனை எந்த அளவுக்கு மோசமா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு இதை விட உதாரணமா தமிழ்நாட்டுல ஒரு சம்பவம் நடக்க முடியாது. இதுக்கு முன்னாடி அங்கங்க பல மாவட்டங்கள்ல பல நகரங்கள்ல வந்து கொலை நடக்குது, பெண்களுக்கு பாலியல் துன்புறுத்தல் நடக்குது அப்படிங்கிற விஷயத்த நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டே இருந்தோம். பட் இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரே நாள்ல ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் வந்து 13 வீடுகளுடைய கதவு வந்து உடைக்கப்பட்டு திருட்டு அப்படிங்கிறது போயிருக்கு. கோவை மாவட்டம் கவுண்டம்பாளையத்துல இந்த சம்பவம் நடந்திருக்கு. 13 வீடுன்னா வெவ்வேறு திருடன்களா இருப்பாங்க, அவங்க அங்கங்க ஒரு சம்பவம் நடந்திருக்கும் அப்படிதானே நம்ம இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருப்போம். 13 வீடுகளுடைய கதவு உடைக்கப்பட்டு திருட்டு போகுது அப்படின்னா வேற வேற நபர்கள் செஞ்சிருப்பாங்க, வீடுகள் வந்து தனித்தனியா இருந்திருக்கும் அப்படின்னு தான் நினைப்போம். பட் இங்க சம்பவம் அப்படி நடக்கல. கவுண்டம்பாளையத்துல ஒரு 1500 குடும்பங்கள் தங்கியிருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட் வந்து ஒரு ஏரியாவில் இருக்குங்க. அதுல இருக்கக்கூடிய சி பிளாக்ல 9th ஃப்ளோர்ல, குறிப்பிட்ட அந்த 9th floor 12th ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய 13 வீடுகளுடைய கதவுகள் உடைக்கப்பட்டு தாழ்பால் வந்து பேர்க்கப்பட்டு அங்கிருந்து அந்த திருட்டு அப்படிங்கிறது நடந்திருக்கு. இந்த 13 வீட்டையும் திருடினது ஒரே டீம் தான். இதுல இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த மாதிரி வீடுகள்ல பூந்து தாப்பால உடைச்சிட்டு திருட்டு செய்யறதெல்லாம் எதை மாதிரியான நேரத்துல நடக்கும்? இரவு 12 மணி, 1 மணி, 2 மணிக்கு வந்து திருடன் உள்ள வந்தான், கதவை உடைச்சிட்டு எடுத்துட்டு போனான் அப்படிங்கிற செய்தியை தான் நாம இது வரைக்கும் கேள்விப்பட்டிருப்போம். பட் நேத்து இந்த சம்பவம் எப்ப நடந்திருக்கு அப்படின்னா பகல் 1 மணிக்குங்க. 1500 பேர் தங்கி இருக்கக்கூடிய குடும்பங்கள் இருக்கக்கூடிய அபார்ட்மெண்ட்ஸ் வந்து சுத்தி சுத்தி இருக்கு. அதுல இருக்கக்கூடிய ஒரு சி பிளாக்ல போயிட்டு இந்த திருடங்க கிட்டத்தட்ட ஒரு 100 பவுனுக்கு மேல அந்த திருட வந்தவனுங்க திருடி எடுத்துட்டு போயிருக்கானுங்க. இதுக்கு மேல வந்து பணம் வந்து எல்லா வீட்லயும் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் பணம் இருந்திருக்கும்ல, அந்த பணத்தை திருடி நேத்தி பட்ட பகல்ல. அதுதான் ஆச்சரியமே. திருட்டுன்னா நம்ம வந்து இரவு நேரம் அப்படின்னு தான் நினைப்போம். அதுவும் வீடு புகுந்து திருடுறாங்க அப்படின்னா இரவு நேரம், அவ்வளவு பேர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னா இரவு நேரம் தான் நினைப்போம். பட் பகல் 1 மணிக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு. கோவை மாவட்டத்தையே ஒரு அதிர்ச்சி ஆக்கியிருக்கு அப்படின்னு வைங்களேன். கவுண்டம்பாளையத்துல இருக்கவங்களாம் நம்ம வீட்டுக்கு அடுத்தது வந்துருவானோ அப்படிங்கிற அளவுக்கு பயந்து போயிருக்காங்க. ஏன்னா பட்ட பகல்ல ஒரு வீடு ரெண்டு வீடு கிடையாது, 13 வீட்டுல இது நடந்திருக்கு. சோ அதுக்கப்புறம் காவல்துறைக்கு செய்தி போய் காவல்துறை வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் செக் பண்றாங்க. சோ அவனுங்க வந்து குனியாமுத்தூர் பகுதி சைடு வந்து போயிருக்கானுங்க அப்படிங்கிற விஷயம் போலீஸுக்கு வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் அவனுங்க எடுத்துட்டு போயிருப்பானுங்களா, அதை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் காவல்துறை போயிட்டு குனியாமுத்தூர் பகுதியில வந்து இதை மாதிரி தேடுதல் வேட்டை நடத்துறப்போ அங்க ஒரு வீட்டுல தங்கி இருந்து இவனுங்க இதை மாதிரி வேலையை வந்து தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருந்திருக்கானுங்க. ஏற்கனவே நிறைய செஞ்சதுனால அந்த தைரியத்தால ஒரே நாள்ல பகல் நேரத்துல ஒரு இவ்வளவு பேர் ஆள் நடமாட்டம் இருக்கக்கூடிய ஒரு அபார்ட்மெண்ட்ல வந்து இவனுங்களால 13 வீட்டுல இந்த திருட்டு வேலை அப்படிங்கிறத செய்ய முடிஞ்சிருக்கு. சோ அங்க காவல்துறை போறப்போ உள்ள எல்லாம் இருந்திருக்கானுங்க வீட்டுல. ஆனா காவல்துறையை தாக்கிட்டு தப்பிக்க ட்ரை பண்ணிருக்கானுங்க. அதுல 3 பேரை வந்து காவல்துறை வந்து துப்பாக்கியால சுட்டு அவங்கள வந்து கைது பண்ணி இப்போ கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜ் அண்ட் ஹாஸ்பிட்டல்ல அவங்க சேர்க்கப்பட்டிருக்கானுங்க. மத்தவங்கள தேடிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த 3 பேர் துப்பாக்கியால சுட்டு கைது செய்யப்பட்டிருக்கானுங்களே, அந்த 3 பேருமே வட மாநிலத்துக்காரங்க அப்படிங்கிற விஷயத்த போலீஸ் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அப்பனா அந்த டீம்ல மிச்சம் இருக்கக்கூடிய நபர்களும் வந்து நார்த் இந்தியன்ஸா இருக்கலாம் அப்படிங்கிற பார்வையில அந்த விசாரணை அப்படிங்கிறது போகுது. அதிகபட்சம் இன்னைக்குள்ள வந்து அந்த நபர்களை கைது பண்ணிடுவாங்க. அது போலீஸுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதே மாதிரி வந்து இந்த திருட்டு எல்லாம் நார்த் இந்தியன்ஸ் அப்படிங்கிறப்போ இந்த அபார்ட்மெண்ட்டுக்குள்ள இந்த வீடுகள்லாம் பூட்டி இருந்திருக்கு, இந்த வீட்டுக்கு போனா நகை இருக்கும் அப்படிங்கிற விஷயம்லாம் இவனுங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது? யாராவது சொன்னாங்களா? இல்ல அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருந்து யாராவது உளவு பார்த்து இவங்களுக்கு செய்திகள் சொன்னாங்களா அப்படிங்கிற அடிப்படையிலும் விசாரணை போகுது. அதுல நமக்கு பிரச்சனை கிடையாது. போலீஸ் வந்து இன்னும் அதிகபட்சம் ஒரு அரை நாள் ஒரு நாளுக்குள்ள மிச்சம் யார் யாரு இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சிருவாங்க. பட் நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, இந்த திருட வரானுங்கள இவனுங்களுக்கு இந்த அளவுக்கு தைரியம் வந்து எங்க இருந்து வருது? கொலை பண்றவன் அங்கங்க மறைமுகமா இருக்கிற இடத்துல பண்றது கிடையாது. ரோட்ல ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்க மாணவிய, யூனிஃபார்ம்ல போயிட்டு இருக்க மாணவிய வழிமறைச்சு கத்தியால கழுத்துல குத்தி கொலை பண்றான். பாலியல் பலாத்காரம் பண்றவன் ஒரு மாணவியை தூக்கிட்டு போயிட்டு பாலியல் பலாத்காரம் பண்றான். திருடணும் அப்படின்னு நினைக்கிறவன் இரவு நேரம் கொஞ்சம் பார்த்து பதுங்கி போய் திருடணும் அப்படின்னு கூட நினைக்கிறது கிடையாது. பகல்ல வந்து ஒரு திருடுறான், அதுவும் ஒரு வீட்டுல திருடிட்டு போறானா அப்படின்னு பார்த்தா கிடையாது, 13 வீட்டை சேர்ந்து கொள்ளடிக்கிறான் அப்படின்னா இந்த துணிச்சல் எங்க இருந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இந்த ரவுடிசம் பண்ணக்கூடிய இந்த பொறுக்கி வேலைகள் பண்ணக்கூடிய நபர்களுக்கு எங்க இருந்து வருது அப்படிங்கிறதா நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய சந்தேகம். காவல்துறை சரியா செயல்பட்டது அப்படின்னா இது மாதிரி ரவுடிகளுக்கு ஒரு பயம் அப்படிங்கிறது இருக்கும்ல. என்னதான் அவன் ரவுடியா இருந்தாலும் பொறுக்கியா இருந்தாலும் இதுக்கு முன்னாடி கொலை கேஸே பார்த்திருந்தாலும் காவல்துறை கொஞ்சம் டைட்டா இருக்காங்க, ஏதாவது ஒண்ணுன்னா தட்டி எடுத்துருவாங்க அப்படிங்கிற பயம் இருந்ததுன்னா இவனுங்களுக்கு அந்த பயம் ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி யோசனை அப்படிங்கிறது வரும்ல, கொஞ்சம் திருட்டுத்தனமா மறைமுகமா செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமாவது வரும்ல. ஆனா இவனுங்க செய்யறத பார்த்தா தமிழ்நாடு முழுக்க நடக்கக்கூடிய சம்பவங்களை பார்த்தா காவல்துறையில இருக்கக்கூடிய நபர்களே செய்ப்பா, தப்பிச்சுன்னா தப்பிச்சு போயிடு, எனக்கு ஷேர் கொடுத்துரு, மாட்டினா எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி காவல்துறையில இருக்கிற நபர்களும் இங்க ரவுடிகளுக்கு ஆதரவாக இத மாதிரி குற்ற சம்பவங்கள் செய்யக்கூடியவங்களுக்கு ஆதரவாக செயல்படுற மாதிரி தான் இத மாதிரி தொடர்ச்சியான சம்பவங்கள் வந்து நடைபெறப்போ நமக்கு தோணக்கூடிய விஷயம். நமக்கு என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, ஏற்கனவே தமிழ்நாட்டுல டிஜிபி இருந்தப்பவே சங்கர் ஜிவால் அவங்க இருந்தாங்க, அப்பவே குற்ற சம்பவங்கள் அப்படிங்கிறது பள்ளியிலிருந்து கல்லூரி வரைக்கும் ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்டு அப்படின்னு மக்கள் எங்கெங்கெல்லாம் அதிகமா கூடுறாங்களோ அங்கெல்லாம் நிறைய நடந்துகிட்டு தான் இருந்தது. பட் அப்பவே தமிழ்நாட்டு காவல்துறையால, தமிழ்நாட்டு காவல்துறையை தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களால அந்த குற்ற சம்பவங்களை கட்டுப்படுத்த முடியல. ஆனா இப்போ டிஜிபியே இல்லாத ஒரு மாநிலமா தமிழ்நாடு இருந்துட்டு இருக்கிறது இன்னும் இங்க இருக்கக்கூடிய ரவுடிகளுக்கும் இங்க இருக்கக்கூடிய பொறுக்கிகளுக்கும் அந்த தைரியத்தை அதிகமா குடுக்குதோ அப்படிங்கிற எண்ணம் எனக்கு தோணுது. ஏன்னா ஒரு டிஜிபி இருக்காங்க அப்படின்னா அதுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகளுக்கு ஒரு பயம் இருக்கும், அதுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகளுக்கு ஒரு பயம் இருக்கும். ஆனா காவல்துறை வந்து இங்க வந்து ஒரு தலை இல்லாத முண்டம் மாதிரி செயல்பட்டு இருக்கிறதுனால அவங்க அவங்க இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் செஞ்சுக்கிறாங்க, ரவுடிகளும் அவங்க அவங்க இஷ்டத்துக்கு என்ன தோணுதோ பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நடக்கக்கூடிய சம்பவங்கள் வந்து நம்ம கண்ணு முன்னாடி காட்சிப்படுத்தக்கூடிய விஷயம். யார் வேணாலும் என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி. அதாவது ஒரு கிளாஸ் ரூம்ல வந்து ஒரு டீச்சர், ஒரு ரொம்ப ஒரு மேக்ஸ் வாத்தியார்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஸ்ட்ரிக்டான வாத்தியார் இருக்காரு அப்படின்னா அவர் அன்னைக்கு வரல அப்படின்னா கிளாஸ்ல இருக்கக்கூடிய 40 பேர் வந்து லீடர் ஆயிடுவாங்க. 40 பேரும் அவங்கவுங்க நினைக்கிறத அவங்கவுங்க செய்வாங்க, அவங்கவுங்க அங்க ஹீரோவா மாறிடுவாங்க. ஸோ அப்படி இங்க டிஜிபி இல்லாததுனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரவுடிகளும் ஹீரோவா மாறிடுறாங்க, போலீஸும் வந்து ரவுடிகளா மாறிடுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதனாலதான் தொடர்ச்சியா இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸ்டாலின் அவர்களுக்கும் இதெல்லாம் கண்டுக்கிறதுக்கு காவல்துறையை கட்டுப்பாட்டுல வைக்கணும். காவல்துறை அதுல தப்பு நடக்க ஆரம்பிச்சது அப்படின்னா ரவுடிகள் அதிகமாவாங்க, ரவுடிசம் அதிகமாகும், கட்ட பஞ்சாயத்து அதிகமாகும், பெண்களுக்கு துன்புறுத்தல் அதிகமா வரும், பெண்களுக்கு பாதிப்பு அதிகமா ஏற்படுத்தும் அப்படிங்கிற எந்த ஒரு எண்ணமும் இல்லாம ஸ்டாலின் அவர்களும் எல்லாம் சரியாதான்ப்பா நடக்குது, கீழே இருக்கக்கூடிய காவலர்கள்லாம் சரியாதான் நடக்கிறாங்க, நான் அமைச்சரா இருக்கேன் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி கீழே என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சிக்காமலே இருக்காங்க. தெரிஞ்சிருந்தது அப்படின்னா இத மாதிரி மாணவிகள் பாதிக்கப்படுறாங்க, இத மாதிரி பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, இத மாதிரி கஞ்சா பழக்கம் அதிகமா இருக்கு, இத மாதிரி கல்லூரிகள்ல பள்ளிகள்ல கொலை நடக்குது அப்படிங்கிற விஷயம்லாம் ஸ்டாலின் அவர்களுக்கு உண்மையாலுமே தெரிஞ்சிருந்தது, போய் சேர்ந்திருந்தது அப்படின்னா கண்டிப்பா நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. என்னதான் கல் நெஞ்சமா இருந்தாலும் அதிகாரம் அவங்க கிட்ட இருக்கப்போ இவ்வளவு பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறப்போ நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. பட் என்ன இங்க நடக்கக்கூடிய கீழ்மட்டத்துல நடக்கக்கூடிய செய்தி அப்படிங்கிறது ஸ்டாலின் அவர்களுக்கு போய் சேர்றதே கிடையாது. காவல்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்க ஸ்டாலின் அவர்களுக்கு போய் சேர்றதே கிடையாது. சோ அவங்களுக்கும் அதுக்கு அதை தேடி தெரிஞ்சுப்பதற்கான நேரம் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா ஏதாவது இப்ப வாரம் ஒரு விழா அப்படிங்கிறத திமுக தரப்புல இருந்து எடுத்துட்டு இருக்காங்க. இப்ப உதயநிதி பிறந்த நாள் வேற வந்ததா, சோ அதை வச்சு ஒரு 10 நாள் அங்கங்க மீட்டிங் போடுறது, அங்கங்க போறது, இல்ல புதுசா ஏதாவது படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அதை பாக்குறது, இல்ல போர் அடிச்சிருச்சுன்னா வெளிநாட்டுக்கு ஒரு பயணம் போறது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்களும் ரொம்ப பிஸியா இருக்கிறதுனால இங்க காவல்துறையில என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்த ஸ்டாலின் கண்டுக்கிறது கிடையாது. காவல்துறையும் வந்து ஒரு அமைச்சர் இருக்காரு அப்படின்னு ஸ்டாலினையும் கண்டுக்கிறது கிடையாது. பட் மக்கள் நாம தான் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நடுவுல இருந்துகிட்டு இதை மாதிரி தினம் தினம் ஒரு செய்தியை கேள்விப்பட்டு பெண் பிள்ளைகளை வெளில அனுப்ப பயமா இருக்கு, வீட்டுல ஏதாவது பொருள் வச்சிருக்க பயமா இருக்கு, கூட்டிட்டு போக பயமா இருக்கு, ஏதாவது இடம் வாங்கணும்னு போய் நின்னா அங்க வந்து ஒரு கட்சிக்காரன் வந்து நிக்கிறான், அங்க வந்து கட்ட பஞ்சாயத்து பேசுறான்னு ஒரு இடம் வாங்க பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பயந்த சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் எதுவுமே தெரியாத ஸ்டாலின் அவர்களை வந்து ஒரு டிஜிபி நியமனத்தை கூட சரியா பண்ணாம மக்களை இதை மாதிரி தவிக்க விட்டுட்டு இருக்காங்க. அவங்க தான் சரியா செயல்படல. ஒரு டிஜிபியை, ஒரு சரியான நேர்மையான நபரை டிஜிபி ஆக்கி விட்டு இருந்தா அவங்களாவது தமிழ்நாட்டுல இதை மாதிரி சட்ட ஒழுங்கு பிரச்சனை கொஞ்சமாவது கண்ட்ரோல்ல வச்சிருந்திருப்பாங்கல்ல. அவங்களும் செயல்பட மாட்டாங்க, கீழே செயல்பட வேண்டிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய நபர்களையும் நியமிக்க மாட்டாங்க. அப்படின்னா இப்படிதாங்க ஒரு மாநிலம் போகும். அதுக்கெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. நாம நம்மளே குத்தம் சொல்லிக்கிட்டு இதை மாதிரி நடக்கக்கூடிய விஷயங்களை வேடிக்கை பார்த்துட்டு இருக்க வேண்டியதான். நம்ம வீட்டுல நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு நடக்காம என்ன பண்ண முடியுமோ நாமளே பாதுகாத்துக்க வேண்டியதான், வேற வழியே கிடையாது. ஸோ இதை மாதிரி வேற ஏதாவது சம்பவம் வந்து நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.